ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டென்த்து சோசியல் தான் FULL REVISION TEST பார்த்துட்டு இருக்காங்க. அதில் நம்ம already one to fifty questions நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம ஃபிஃப்டி ஒன் டு ஹண்ட்ரட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ புதுசாக வரவங்க ஆல்ரெடி நம்ம பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிட்டு ஹண்ட்ரட் கொஸ்டின் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றது நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? Okay, thank you guys. So நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே வந்து நம்ம வந்து போயிடலாம். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்னதான். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வேகமாக போகிறாப்புல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணிட்டு நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு மறுபடியும் ப்ளே பண்ணி நீங்கள் ஆன்சர் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நான் போதுமான அளவுக்கு டைம் தருவேன். உங்களுக்கு அது ரொம்ப ஸ்பீடாக போகிறாப்புல ஒரு ஃபீல் இருந்தா. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள் இருக்கு. நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா நான் ஒரு நேரம் பேசியிருந்த நேரம் நீங்கள் எல்லாரும் இதை கவனிச்சிங்களோ இல்லையோ கொஸ்டின் தான் போட்டிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் கைஸ். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வேகமாக ஆன்சர் உள்ள போயிடலாம். இந்தியா பரப்பளவில் உலகின் ஏழாவது பெரிய நாடாகும். ஸோ இந்தியாவை பொறுத்தவரையிலும் பரப்பளவில் உலகின் ஏழாவது பெரிய நாடாகும். ஆமாங்க, இந்த கூற்று கரெக்டு தான். இந்தியாவின் நிலப்பரப்பு நிலப்பரப்பு முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். கரெக்ட், இந்த கூற்றும் கரெக்டு தான். இந்தியா அதிகபட்சமாக ஆப்கானிஸ்தானுடன் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீள எல்லையை பகிர்ந்துள்ளது. இந்த கூற்று தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா குறைவானத்தா வந்து ஆப்கானிஸ்தான் எவ்வளோங்க, நூத்தி ஆறு கிலோமீட்டர். ஸோ நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்றது பங்களாதேஷ், வங்களாதேசம் வந்திருக்கணும். அப்போ மூன்றாவது கூற்று இங்க தவறா இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு தான் சரி. அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், தவறானது எது? பாருங்க, நான்கு கூற்றுகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ பொறுமையா படிச்சுட்டு ஒண்ணுன்னா படிச்சுட்டு பொறுமையா ஆன்சர் எடுங்க. ஸோ நான்கு கூற்று பாருங்க. பாமிர் முடிச்சு உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. இமாலயா என்ற சொல் சமஸ்கிருத மொழியில் பனி உறைவிடம் என அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவள்ளி மலைத்தொடர். பூர்வாஞ்சல் இமயமலை திபெத்தின் இமயமலை என அழைக்கப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா மீதி எல்லாமே கரெக்ட் தான். பூர்வாஞ்சல் இமயமலை வந்து திபெத்தின் இமயமலை அழைக்கப்படாதுங்க. டிரான்ஸ் இமயமலை எதுங்க? ஸோ டிரான்ஸ் இமயமலை தான் வந்து திபெத்தின் இமயமலை. ஏன்னா அந்த டிரான்ஸ் இமயமலை அதிகமான பகுதியில் வந்து எங்க இருக்குங்க? திபெத் பகுதிகளில் காணப்படுறதுனால வந்து இது என்னன்னு சொல்லுவாங்க, திபெத்தின் இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ் இமயமலையை தான் வந்து சொல்லுவாங்க, மேற்கு இமயமலையை. ஓகேங்களா? அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஸோ நான்கு கூற்றுகள், இதுல பொருந்தாது எதுன்னு கண்டுபிடிக்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒன்னு சொல்லிட்டு வரேன், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, பார்க்கலாம். காரோகோரம் கணவாய். ஸோ காரோகோரம் கணவாய் ஜம்மு அண்ட் காஷ்மீர், கரெக்ட் தாங்க. சிப்கிலா கணவாய், சிப்கிலா கணவாய் அப்படின்னா இமாச்சல பிரதேசம். ஆமாங்க, கரெக்ட் தான். சிப்கிலா மற்றும் ஜோஷிலா ரெண்டுமே இமாச்சல பிரதேசம் தான். பொமிடிலா கணுவாய், பொமிடிலா கணுவாயை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், இதுவும் கரெக்டு தாங்க.
அடுத்து ஜொசிலா கணவாய் இப்பதான் சொன்னேன். ஓகேங்களா? சிப்கிலா மற்றும் ஜொசிலா ரெண்டுமே இமாச்சல பிரதேசம். ஸோ சிக்கிம் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா நாதுலா மற்றும் ஜெலிபுலா, நாதுலா மற்றும் ஜெலிபுலா கணவாய் தான் வந்து சிக்கிம் வரணும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டி. ஓகேங்களா? யாரெல்லாம் டி எடுத்தீங்களோ அவங்களாம் இன்னும் தெளிவாக படிச்சிருக்கீங்க. அடுத்து மறுபடியும் பொருந்தா இணை எது? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பாடம் மட்டும் கொஞ்சம் கண்டென்ட் ஹெவியாக இருக்கிறதுனால இது மாதிரி கேட்டிருப்பேன். நம்ம போக போக கொஞ்சம் லிபரலாக இருக்கும். பொருந்தா இணை எது? பாருங்க, நான்கு இருக்கு. தராய் மண்டலம் அப்படின்றது அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட பகுதி. பாபர் சமவெளி அப்படின்றது பழைய வண்டல் மண்ணால் ஆனவை. காதர் சமவெளி அப்படின்றது புதிய வண்டல் மண். காதர் சமவெளி அப்படின்றது புதிய வண்டல் மண். உலகின் மிகப்பெரிய அதிவேகத்தில் உருவாகும், ஓகேங்களா, இது உலகின்ங்க, இது உலகின் மிகப்பெரிய அதிவேகத்தில் உருவாகும் டெல்டா சுந்தரவன டெல்டா ஆகும். சூப்பர், இதுக்கான ஆன்சர் தான் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. சூப்பர், இதுல வந்து எல்லாமே வந்து கரெக்டாக தாங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ சாரிங்க சாரி இதுல வந்து பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சாரி கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா பாங்கர் சமவெளி, பாபர் இல்லைங்க, பாங்கர் சமவெளி அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ பாபர் சமவெளி இல்லை, பாங்கர் சமவெளி தான் பழைய வண்டல் படிவுகளால் ஆனது. காதர் அப்படின்றது புதிய வண்டல் படிவுகள் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ பாங்கர் சமவெளி அப்படின்னு வந்திருக்கணும். பாபர் சமவெளி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது பெரும் மணல்களான ஒரு சமவெளி தான் பாபர் சமவெளி அப்படின்னு நம்ம வந்து பார்த்திருக்கோம். பாங்கர் அப்படின்னா தான் பழைய வண்டல் படிவுகள். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் பி போட்டிருந்தீங்களோ அவங்க சரிதான். அடுத்து ஆனைமலையில் அமைந்துள்ள ஆனைமுடி சிகரத்தின் உயரம் யாது? ஸோ ஆனைமலையில வந்து பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கிறது தான் வந்து ஆனைமுடி சிகரம். அந்த ஆனைமுடி சிகரத்தோட உயரம் யாது? சூப்பர், இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மீட்டர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தீபகற்ப பீடபூமியில் இருக்கக்கூடிய ஒரு ஆனைமலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய உயரமான சிகரம் தான் வந்து ஆனைமுடி சிகரம். அது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மீட்டர் வந்து உயரம் கொண்டதாக காணப்படுது. அடுத்து பாருங்க, ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரத்தின் உயரம் யாது? கொஸ்டின் புரியுதா பாருங்க. ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரத்தோட உயரம் யாது அப்படின்றத உங்களுக்கு கேள்விப்பட்டிருங்க. அப்ப ஆனை ஆரவல்லி மலைத்தொடரோட முதல்ல உயரமான சிகரம் எதுன்னு கண்டுபிடிங்க, அப்புறம் அதனோட உயரம் எதுன்னு கண்டுபிடிங்க. ஸோ ஆரவல்லி மலைத்தொடரோட மிக உயரமான சிகரம் அப்படின்னா குருசிகார். எது வருங்க? குருசிகார் சிகரம் தான் வந்து வரும். அதனோட உயரம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர். அப்ப சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர், ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டு மீட்டர் வந்து உயரமுடையது. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது கேள்வி பாருங்க. கிருஷ்ணா மற்றும் காவிரிக்கு இடைப்பட்ட பகுதி. ஸோ கிருஷ்ணா நதிக்கும் அந்த காவிரிக்கும் இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சூப்பர். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வட சர்க்கார் அப்படின்னா மகாநதிக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடப்பட்ட பகுதி. நான் ஏற்கனவே சொன்னேன், கிருஷ்ணா கிட்ட இருந்து மகா வடையை வாங்கிட்டு போயிட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப இது வராதுங்க. சோழ மண்டல கடற்கரை, எஸ் கரெக்ட் தாங்க. காவிரின்னு வந்தாலே நீங்க என்ன பண்ணணும், சோழ மண்டல கடற்கரை அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சூப்பருங்க. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? ஸோ இந்தியாவோட முதல் தேசிய பூங்கா எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா தான் வந்து இந்தியாவோட முதல் தேசிய பூங்கா. அடுத்து உலக மண் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? உலக மண் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. Very good. உலக மண் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுதுங்க? டிசம்பர் ஐந்து. சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ உலக மண் தினம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்து அன்னைக்கு தான் வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து கூற்றை கவனி. பாருங்க, மூன்று கூற்றுகள் இருக்கு. இதுல என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத நீங்க ஒண்ணு ஒண்ணா எடுங்க. இங்க மேல வந்து நான் டைப்பிங் விட்டுட்டு இருக்கேன். மேல வந்து சணல் அப்படின்னு வந்திருக்கணுங்க. ஓகேங்களா? இப்ப கிளியரா புரியும் பாருங்க உங்களுக்கு கொஸ்டின். இப்ப கிளியரா புரியுதுங்களா? ஏன்னா அந்த மூன்று கூற்றுகளுமே சணல் சார்ந்த கூற்றுகள் தான். ஓகேங்களா? அதை நான் டைப் பண்ண மறந்துட்டு இருக்கேன். சணல். இப்ப இப்ப எடுங்க ஆன்சர். ஓகே, தங்க இழை பயிர் என அழைக்கப்படுகிறது. அடுத்து உலக உற்பத்தியில் முதலிடத்தில் வங்கதேசமும் உலகில் ஏற்றுமதியில் முதலிடத்தில் இந்தியாவும் உள்ளது. சூப்பர், எல்லாமே வந்து கரெக்ட் தாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டிங்க. ஸோ தங்க இழைப்பயிர்னு அழைக்கப்படுறது கரெக்ட் தான். ஸோ உலக உற்பத்தியில வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கக்கூடியது வந்து பங்களாதேஷ் தான். ஆனால் ஏற்றுமதியில் எது முதலிடத்துல இருக்குன்னா இந்தியா தான் வந்து முதலிடத்துல இருக்குங்க. ஓகேங்களா? சூப்பர். ஸோ நம்ம தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்தவரை மேற்கு வங்கம் தான் வந்து அதிகமாக சணலை வந்து பயிரிடுது. அடுத்து அறுபத்தி ஓராவது கேள்வி பாருங்க. பொருந்தாய் இணை எது? பொருந்தாய் இணை எது? ஸோ நீல புரட்சி மீன் உற்பத்தி, சாம்பல் புரட்சி உர உற்பத்தி, சிலஞ்சிவப்பு புரட்சி இறால் உற்பத்தி, சிகப்பு புரட்சி உருளை உற்பத்தி. சூப்பர். எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். இதெல்லாம் வேகமா நீங்க ஆன்சர் எடுத்துருவீங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா சிகப்பு புரட்சி அப்படின்றது இறைச்சி அல்லது தக்காளி உற்பத்தியை குறிக்கக்கூடிய, இறைச்சி அல்லது தக்காளி உற்பத்தியை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? வட்ட புரட்சி அப்படின்னா தான் உருளையை குறிக்கக்கூடியது. அப்ப டி வந்து இங்க தவறா இருக்கு.
அடுத்து தொடர்பற்றது எது? பாருங்க, நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டுங்க இது. இதுல இருந்து கொஸ்டின் ரிப்பீட்டடா நிறைய டைம் கேட்டுட்டே இருப்பாங்க. இதுல எது தொடர்பு இல்லாம தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கண்டுபிடிங்க. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் ஜார்க்கண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் கர்நாடகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்திய இரும்பு எஃகு நிறுவனம் சத்தீஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. விசாகப்பட்டினம் எஃகு ஆலை நிறுவனம் ஆந்திர பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா சி தான் தவறா இருக்கு, மீதி எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸோ இந்திய இரும்பு எஃகு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்றது வந்து எதுங்க? மேற்கு வங்கம். ஓகேங்களா? எது வரணுங்க? ஸோ மேற்கு வங்கம் வரணும். ஓகேங்களா? சத்தீஸ்கர் எங்க வரும்? ஸோ எந்த இந்துஸ்தான் ஹெச்எஸ்எல் இந்துஸ்தான் எஃகு நிறுவனமான ரஷ்யா உதவியுடன் தான் வந்து சத்தீஸ்கர்ல தொடங்கப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரணும். ஓகேங்களா? அப்போ எழுபத்தி ரெண்டு அப்படின்றது எது வரணும்? மேற்கு வங்கம். அப்ப சி தான் எங்க தவறா இருக்கு. அடுத்து பேரிடர் ஆளாண் மே பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பேரிடர் மேலாண்மை ஆணையத்தோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா ஹைதராபாத். ஓகேங்களா? சூப்பருங்க. ஹைதராபாத் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஹைதராபாத்ல தான் வந்து பேரிடர் மேலாண்மை ஆணையத்தோட தலைமையிடம் வந்து இருக்குங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? நான்கு கொஸ்டின் இருக்கு பாருங்க. நான்கு கொஸ்டின்ல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு கெஸ் பண்ணிடுங்க. இதெல்லாம் வேகமா எடுத்துருவீங்க நீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? கொல்லிமலை நாமக்கல் கரெக்டு தான். பச்சைமலை, பச்சைமலை வந்து பெரம்பலூர், இதுவும் கரெக்டு தான். மகேந்திரகிரி, மகேந்திரகிரி வந்து நீலகிரி, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மகேந்திரகிரி வந்து என்ன வரணும்? திருநெல்வேலி. மதுரகிரி வந்து திருநெல்வேலி வந்திருக்கணும். அப்ப நீலகிரி அப்படின்றது தவறு, நீலகிரின்றது வராது. மருதுவாழ் மலை அப்படின்றது கன்னியாகுமரி, இது கரெக்டு தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் சி. அடுத்து பைக்காரா நீர்வீழ்ச்சி எங்குள்ளது? பைக்காரா நீர்வீழ்ச்சி எங்குள்ளது? Very good. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பைக்காரா அப்படின்றது பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கேத்ரின் மற்றும் பைக்காரா அப்படின்றது ரெண்டுமே நீலகிரியில இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி தான். ஓகேங்களா? தருமபுரியை பொறுத்தவரையிலும் ஒகேனக்கல் வரும். இப்போ வந்து அது இப்போ மா மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் மாறி இருக்கு இல்லையா? ஓகேங்களா? ஸோ இப்போ நீலகிரி அப்படின்றது வந்து பைக்காரா நீர்வீழ்ச்சி நீலகிரி.
அடுத்து அறுபத்தி ஆறாவது கேள்வி, சென்னை கேசவ மலையின் நடுவே அமைந்துள்ள அணை எந்த மாவ அணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? பாருங்க, சென்னை கேசவ மலைக்கு நடுவே அமைஞ்சிருக்கக்கூடிய அணை வந்து எந்த மாவட்டத்துல வந்து காணப்படுது? சூப்பர். இதெல்லாம் நீங்க ஆன்சர் உடனே தருவீங்க. இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், திருவண்ணாமலை. ஓகேங்களா? சாத்தனூர் டேம், சாத்தனூர் டேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை கேசவ மலைக்கு இடையில வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குங்க, ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து அறுபத்தி ஏழாவது கேள்வி பாருங்க, பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? பாருங்க, இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. ஸோ வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை, கரெக்ட் தாங்க. வேட்டக்குடி பறவைகள் சரணாலயம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை கரெக்ட் தான். அடுத்து சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம், இதுவும் கரெக்ட் தாங்க. உதய மார்த்தாண்டம் பறவைகள் சரணாலயம் விழுப்புரம், இதுதாங்க தவறு. அப்ப இங்க எது தவறா இருக்கு? சீதா வந்து இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து சீங்க. கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம், அதுவும் கரெக்ட் தாங்க. ஸோ கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம், அதுவும் வந்து கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இங்க சீதான் தவறா இருக்கு. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து அறுபத்தி எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? பாருங்க, எந்தெந்த இடங்களுக்கு எது எது ஃபேமஸ்? கோவில் நகைகள் அப்படின்னா நாகர்கோவில், வெண்பட்டுனா சேலம், குத்து விளக்குனா மதுரை, மஞ்சள்னா ஈரோடு. இதுல எதுங்க தவறா இருக்கு? சூப்பர். இதுல எதுங்க தவறா இருக்கு? குத்து விளக்கு தான் வந்து இதுல தவறா இருக்குங்க. ஓகேங்களா? குத்து விளக்கு தான் வந்து இதுல தவறா இருக்கு. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா குத்து விளக்கு அப்படின்னா நாச்சியார் கோவில், குத்து விளக்குனா எது வரணுங்க? நாச்சியார் கோவில் தான் வந்து வரணும். சுங்குடி சேலைனா தான் மதுரை. அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. அடுத்து தமிழ்நாட்டின் மிக நீளமான சாலை, தமிழ்நாட்டோட மிக நீளமான சாலை எதுங்க? சூப்பர், என்ஹெச் வந்து ஃபார்ட்டி ஃபோர். ஓகேங்களா? ஸோ ஃபார்ட்டி ஃபோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக நீளமான ஒரு சாலையாக வந்து கருதப்படுதுங்க. ஓகேங்களா? ஃபார்ட்டி ஃபோர் எண்ணெய் கொண்ட இது வந்து எங்கங்க? தர்மபுரியிலிருந்து ஏதோ ஒரு போது கன்னியாகுமரி வரலும் இருக்கக்கூடிய அறுநூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டதான் வந்து நீளமாக கருதப்படுது. கம்மியா இருக்கிறதுனா மதுரை டு துறவங்குறிச்சி முப்பத்தாறு கிலோமீட்டர். ஓகேங்களா? சூப்பர். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது? ஸோ தமிழ்நாட்டோட மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது? சூப்பர். எதுங்க? மேட்டூர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர், மேட்டூர். மேட்டூர்.
சூப்பர், ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சூப்பர், அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இந்திய அரசியலமைப்பை இத்தாலிய பாணியில் ஆங்கிலத்தில் அழகாக எழுதியவர் யார்? இந்திய அரசியலமைப்பை இத்தாலிய பாணியில் அழகாக எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? பிரேம் பிகாரி நரைன் ரசைடா. ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். பிரேம் பிகாரி நரைன் ரசைடா அப்படின்றவர் தான் வந்து அழகா எழுதியிருப்பாரு. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பகுதி நான்கு ஏயில் அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? ஸோ அடிப்படை கடமைகள் வந்து பகுதி நான்கு ஏல வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? அது எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? சூப்பர், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். அடுத்து எழுபத்தி மூன்று தவறானது எது? பாருங்க, நான்கு விதிகள் இருக்கு, அதுல எது தவறா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர், நேரம் நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுல எதுங்க தவறா இருக்கு? ஏ தாங்க வந்து இதுல தவறா இருக்கு. ஏன்னா பிரிவு பதினான்கு தான் வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லணுங்க. ஓகேங்களா? அப்ப பிரிவு பாஞ்சுனா என்னங்க வரும்? சார், யாரையுமே நிறம், மதம், இனம், ஜாதியின் அடிப்படையில் என்ன பண்ணக்கூடாது, பாகுபடுத்தக்கூடாது அப்படின்றதா வந்து பிரிவு பதினஞ்சு. அப்படிதான் அங்க தவறா இருக்கு. மீதி எல்லாமே கரெக்ட் தாங்க. அடுத்து குழந்தை தொழிலாளர் முறை தடுப்பு பற்றி கூறும் விதி எது? குழந்தை தொழிலாளர் முறை தடுப்பு பற்றி கூறும் விதி எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பிரிவு இருபத்தி நான்கு. ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ குழந்தை தொழிலாளர் தடுப்பு பற்றி சொல்றது பிரிவு இருபத்தி நான்கு. கொத்தடிமை முறை ஒழிப்பு அப்படின்னா தான் பிரிவு இருபத்தி மூன்று. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். இருபத்தி ஒன்பது அப்படின்னா சிறுபான்மையோட கலாச்சார பாதுகாப்பு, முப்பது அப்படின்னா அவங்களோட கல்வி நிறுவனங்களை பராமரிக்கிறது. அடுத்து குடியரசுத் தலைவருக்கு ராணுவத்தை வழிநடத்த வழிவகை செய்துள்ள சட்டம் எது? ஸோ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்? ஸோ ராணுவத்தை வந்து வழி நடத்தலாம். ஸோ முப்படைகளோட தளபதி அவர் இருப்பார். அப்படி ராணுவத்தை வழி நடத்துறதுக்கான வழிவகை செய்துள்ள சட்டம் எது? சூப்பர், எதுங்க? விதி ஐம்பத்தி மூணு ரெண்டு. அப்ப பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். விதி ஐம்பத்தி மூணு ரெண்டு தான் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுதுங்க, அந்த ராணுவத்தை வழிநடத்துறதுக்கான உரிமை சொல்லுது. எழுபத்தி ரெண்டு அப்படின்னா தண்டனை வந்து மன்னிக்கக்கூடிய உரிமை. ஸோ எழுபத்தி ஏழு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணுவார்? ஸோ அவரோட அவரோட அடிப்படையில் தான் வந்து சட்டம் எல்லாமே இயங்கும் அப்படின்றது வந்து சொல்லக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அடுத்து கூற்றை கவனி. ரெண்டு கூற்றுகள் இருக்குங்க. ஸோ இந்திய தலைமை வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரலை பத்தி ரெண்டு கூற்றுகள் இருக்கு. இந்த ரெண்டு கூற்றுகளை வந்து படிச்சுட்டு எது சரி எது தவறு, இல்லை ரெண்டுமே சரியா ரெண்டுமே தவறா அப்படின்றத வந்து சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். ஓகேங்களா? ஸோ என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. கூற்று ஒண்ணு பார்க்கலாம் பாருங்க. எந்த ஒரு கூட்டுக்குழு கூட்டத்திலோ வாக்களிக்கும் உரிமை பெற்றுள்ளார். கூற்று ஒண்ணு தவறுங்க. ஓகேங்களா? ஆனா அவர் கூட்டுக்குழு கூட்டத்துல வந்து கலந்துக்கலாம், ஆனா அவர் என்ன பண்ண முடியாதுங்க, வாக்களிக்க முடியாது. அப்ப கூற்று ஒண்ணு தவறு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் சட்ட விலக்களிப்புகளையும் இவர் பெறுவார். இது கரெக்ட் தாங்க. ஸோ நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் சட்ட விலக்குகளும் இவருக்கு வந்து கிடைக்கும். அப்ப ரெண்டாவது கூற்று மட்டும் சரி அப்படின்றதுனால பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து எழுபத்தி ஏழாவது கேள்வி, புதுடெல்லியில் அமைந்துள்ள உச்சநீதிமன்றம் துவங்கப்பட்ட நாள். ஸோ புதுடெல்லியில் அமைந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் எந்த நாள்ல வந்து துவங்கப்பட்டது? சூப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டு. எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டுல தான் வந்து என்ன பண்ணப்பட்டதுங்க, இது வந்து தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ கைஸ் நம்பர் போட்டு நீங்க ஏபிசின்னு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் எழுதுற ஃபீல் இருக்கும். நீங்க அப்படியே கெஸ் பண்ணாதீங்க, தயவுசெய்து கொஞ்சம் அப்படி எழுத பழகுங்க, அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஒரு ஆளுநர் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படும் போது அவரின் ஊதியம் மற்றும் படிகள் சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் ரெண்டு மாநிலங்களும் என்ன பண்ணலாம், பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம் என குறிப்பிடக்கூடிய விதி எது? ஸோ ஒரு ஒரு ஆளுநரை ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக நியமிக்கிறாங்க. அவருக்கு தேவையான அந்த சம்பளங்கள் பதவி படிகளை வந்து ரெண்டு மாநிலங்களுமே சேர்ந்து வழங்கலாம் சொல்லக்கூடிய விதி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். விதி நூத்தி ஐம்பத்தி எட்டு த்ரீ ஏ. இது நூத்தி ஐம்பத்தி எட்டு த்ரீ ஏ தான் வந்து குறிப்பிடுதுங்க. அடுத்து சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி நான்கு ஒன் ஏ படி முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை எத்தனை சதவீதத்தை தாண்டக்கூடாது? பாருங்க, நூத்தி அறுபத்தி நாலு ஒன்னு ஏ அடிப்படையில முதலமைச்சரோட சேர்த்து அந்த அமைச்சர்களோட சதவீதம் எத்தனை சதவீதத்தை வந்து தாண்டக்கூடாது? வெரி குட். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தான் இதுக்கான ஆன்சர். பதினைந்து சதவீதத்தை தாண்டக்கூடாது. அடுத்து எண்பதாவது கொஸ்டின், விதான் பரிஷத் உடன் தொடர்பற்ற மாநிலம் எது? விதான் பரிஷத் என்பதுடன் தொடர்பற்ற மாநிலம் எது? சூப்பர். விதான் பரிஷத் அப்படின்னு என்னதுங்க? சட்ட மேலவை. சட்ட மேலவை தான் விதான் பரிஷத் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அப்போ மொத்தம் இந்தியாவில் ஆறு மாநிலங்கள்ல தான் வந்து என்னதுங்க சட்ட மேலவை இருக்கு. எங்கெங்க? பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. சரி, எதுங்க அப்ப பொருந்தாதது? தமிழ்நாடு பொருந்தாதது. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ஆயிரத்தி எட்நூத்தி சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. அடுத்து பாருங்க, சென்னை, கொல்கத்தா, மும்பை ஆகிய இடங்களில் உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சென்னை, கொல்கத்தா, மும்பையில தான் வந்து முதல்ல உயர்நீதிமன்றங்கள் வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க. ஸோ அது உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல தான் வந்து உயர்நீதிமன்றங்கள் வந்து இங்க தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என கூறப்பட்டது எது? டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அமைப்போட இந்திய அரசியலமைப்போட ஒரு புதுமையான சிறப்பம்சம் என கூறப்பட்டது எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா டிபிஎஸ்பி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், இதை தான் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து அப்படி சொல்லியிருப்பாரு. ஸோ விதியை முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்போட இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லியிருப்பாரு. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் வந்து குறு அரசியலமைப்புன்னு அழைக்கப்படும். அது இவர் சொன்னதில்ல, ஆனால் அது ஸ்பெஷலா சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்ப இது வந்து அரசியலமைப்போட திறவுகோல்னு முகவரை அழைக்கப்படும். ஆனா விதி முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரை இருக்கக்கூடிய டிபிஎஸ்பி தான் வந்து இவர் ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து எண்பத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க. கூற்றை கவனி. ரெண்டு கூற்றுகள் இருக்குங்க. ஸோ ரெண்டு கூற்றுகளை பொறுமையா படிச்சுட்டு அதுக்கான ஆன்சர் எடுங்க. நான் ஒன்று கூற்று படிக்கிறேன் பாருங்க. சட்டமன்ற கீழவையானது பண நடவடிக்கைகளில் மேலவையை காட்டிலும் அதிக அதிகாரத்தை பெற்றுள்ளது. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகமானது உலகின் இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகமாகும். எஸ்ங்க, கூற்று ஒன்னும் கரெக்ட் தான், கூற்று ரெண்டும் கரெக்ட் தான். அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். கூற்று ஒன்னு ரெண்டு சரி. அடுத்து அணிசேரா இயக்கம் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? அணிசேரா இயக்கம் எனும் சொல்லை உருவாக்கியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கிருஷ்ணமேனன். ஓகேங்களா? வி கிருஷ்ணமேனன் அப்படின்றவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஐநா சபையில உரையாற்றுறப்போ இந்த அணிசேரா இயக்கம் அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. அடுத்து பொக்ரான் முதல் அணுகுண்டு சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எனில் பாருங்க, எண்பத்தி நான்காவது கொஸ்டின். பொக்ரான் முதல் அணுகுண்டு சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எனில் பொக்ரான் இரண்டாவது அணுகுண்டு சோதனை டேஷ். சூப்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். முதல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, நைன்டீன் நைன்டி எயிட் வந்து செகண்ட். அடுத்து இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக உள்ள நாடு எது? ஸோ இந்தியாவுக்கும் தென்கிழக்கு ஆசியால கூட்டமைப்பில் இருக்கிற நாடுகளுக்கும் ஒரு பாலமாக இருந்து செயல்படக்கூடிய நாடு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மியான்மர். டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பராக்கா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எந்த நாடுகளுக்கிடையே நடைபெற்றது? பராக்கா ஒப்பந்தம் வந்து எந்த நாடுகளுக்கிடையே வந்து நடைபெற்றது? ஸோ பராக்கா ஒப்பந்தம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா கங்கை நதியை வந்து நீரை வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் வந்து இந்த பராக்கா ஒப்பந்தம். நைன்டீன் செவன்டி செவன்ல இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே வந்து நடைபெற்றிருக்கும். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். இடி மின்னல் நிலம் என அழைக்கப்படுவது எது? இதெல்லாம் டக்கு டக்குன்னு ஆன்சர் எடுத்துருவீங்க. ஸோ இடி மின்னல் நிலம்னா எதுங்க? ஸோ பூடான். ஓகேங்களா? பூடான் தான் வந்து இடி மின்னல் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? உலகளோட ஏழ்மையான நாடுகள் இதுவும் ஒண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இமயமலையோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இமயமலையில இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்தியா மியான்மருடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலங்களில் பொருந்தாதது எது? ஸோ இந்தியா வந்து மியான்மரா கூட எல்லையை பகிர்ந்துக்கிறது. ஸோ மொத்தம் நான்கு மாநிலங்களை வந்து மியான்மரா கூட எல்லையை பகிர்ந்துக்குதுங்க. அதுல எது தொடர்பட்டதுன்னு பார்க்குறோம். ஸோ அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், இது நான்கு தான் வந்து பகிர்ந்துக்குது. இங்க எது வரல பாருங்க. அப்போ சூப்பர், பீகார் வரக்கூடாது. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், அருணாச்சல பிரதேசம் வந்திருக்கணும்.
அடுத்து மக்மஹான் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லையாகும்? ஸோ மக்மஹான் எல்லைக்கோடு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இரு நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லையாகும்? சூப்பர், எதுங்க? இந்தியா மற்றும் சீனா. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு எல்லைக்கோடு தான் வந்து பார்த்தா மக்மஹான் எல்லைக்கோடு. அடுத்த கொஸ்டின் பார்க்கணும். ஒரு நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது. ஒரு நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது டேஷ். சூப்பர், எதுங்க? தலா வருமானம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். தலா வருமானம் தான் வந்து அந்த மக்கள் தொகையை வந்து நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுக்க கிடைக்கக்கூடியது. ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளவிட சரியானதாக கருதப்படுவது எது? ஒரு பொருளாதாரத்தோட நாட்டோட முன்னேற்றத்தை நீங்க வந்து எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, பொருளாதாரம் உண்மையிலேயே முன்னேறதாரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸோ எதை வச்சுதான் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஐ ஹியூமன் டெவலப் இண்டெக்ஸ் அப்படின்றத வச்சு கண்டுபிடிக்கத்தான் வந்து கரெக்ட்னுவாங்க. அப்போ ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் எனும் விருதை வழங்கியவர் யார்? பாருங்க, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல கோல்டன் ஃபயர்மேன் அப்படின்ற விருதை ஆங்கிலேயர்களுக்கு வழங்கியவர் யார்? சூப்பருங்க, யாருங்க? கோல்கொண்டா சுல்தான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கோல்கொண்டா சுல்தான் தான் வந்து இந்த விருதை வந்து வழங்கியிருப்பாரு. உலக வர்த்தக அமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். ஸோ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் வந்து எந்த நாள்ல வந்து நடைமுறைக்கு வருது? சூப்பர், ஜனவரி ஒன்று நைன்டீன் நைன்டி ஃபைவ். ஓகேங்களா? அப்போ பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜனவரி ஒண்ணுல தான் வந்து என்ன பண்ணுதுங்க, நடைமுறைக்கு வந்து வருதுங்க. அடுத்த கொஸ்டின், உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்டுள்ள ஒரே மாநிலம் எது? சூப்பர், எதுங்க? தமிழ்நாடு. சி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா இது நீங்க வேகமா எடுத்துருங்க, அதனால தான் நானும் ஆன்சர் வேகமா சொல்லிட்டேன். அடுத்து, இந்தியாவில் முதன் முதலில் வருமான வரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்தியாவில் முதன் முதல்ல வருமான வரி எயிட்டீன் சிக்ஸ்டில யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? சூப்பர், யாருங்க? Sir James Wilson. C தாங்க இதுக்கான ஆன்சர். சர் ஜேம்ஸ் வில்சன் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்றாருங்க, முத முதல்ல வந்து இந்த வருமான வரியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அடுத்து கூற்றை கவனி பாருங்க, ஜிஎஸ்டி. ஸோ பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி ஜிஎஸ்டி பத்தி மூணு கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மூன்று கூற்றுகள் இருந்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதன் முதலில் பிரான்சில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கரெக்டு. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த கூற்று தவறுங்க. ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா அப்ப நிறைவேற்றப்பட்டு பாராளுமன்றத்துல ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு, ஸோ ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு தான் இது நடைமுறைக்கு வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது கூற்று இங்க தவறா இருக்கு. இது ஒரு இது ஒரு முனை வரி ஆகும். ஆமாங்க, இந்த கூற்று வந்து கரெக்டு தான். அப்போ ஒன்று மூணு மட்டும்தான் சரி, இங்க ரெண்டு தவறாக இருந்ததுனால ரெண்டு மூன்றும் தவறு அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சேலத்தில் இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்ட ஆண்டு. சேலத்துல வந்து எந்த ஆண்டு இரும்பு எஃகு ஆலை வந்து அமைக்கப்படுது? சூப்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல தான் வந்து சேலத்துல இரும்பு எஃகு ஆலை வந்து அமைக்கப்படுது. அடுத்து வாகன கட்டுமான தொழிலமைப்பை தவிர மேசை துணி, திரைச்சீலைகள், படுக்கை விரிப்புகள் மற்றும் துண்டுகள், வீட்டு அலங்கார பொருட்களை ஏற்றுமதி ஏற்றுமதியை ஏற்றுமதியை முக்கிய மையமாக உள்ள எது? இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணக்கூடியதுக்கு மிக முக்கியமான மையமா எது இருக்குதுங்க? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி கரூர். ஓகேங்களா? சி வந்து கரூர். அடுத்து நூறாவது கொஸ்டின் பாருங்க, தவறானது எது? அதாவது இந்த சில தகவல் தொழில்நுட்ப பொருளாதார மண்டலங்கள். ஓகேங்களா? இந்த ஐடி ஃபீல்டாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஐடி குறிப்பிட்ட சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அது எங்கெங்க இருக்கு, அதில் தவறாக இருக்குது நீங்க கெஸ் பண்ண போறீங்க. இலந்தை குளம் மதுரை, இலந்தை குளம் வந்து மதுரை கரெக்டு தாங்க. கிண்ணிமங்கலம் சேலம், இதாங்க தவறு. அப்ப இங்க எது தவறா இருக்கு? பி தாங்க வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா கிண்ணிமங்கலம் அப்படின்றதும் மதுரை தான். ஓகேங்களா? ஸோ வடபாலஞ்சி, வடபாலஞ்சி அப்படின்றதும் மதுரை தான். இலங்கை இலந்தை குளம் அப்படின்றதும் மதுரை தான். கிண்ணிமங்கலம் அப்படின்றதும் மதுரை தான். நாவல்பட்டுனா திருச்சி கரெக்டு தான். வடபாலஞ்சி மதுரை கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ சேலம் வந்து வந்துருக்கூடாது. ஏன்னா சேலம்னா வந்து ஜாகிர் அம்மாபாளையம் அப்படின்னு வந்துருக்கணும். அப்போ வந்து இங்கே பி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வெற்றிகரமாக நம்ம டென்த்து சமூக அறிவியல் நூறு கேள்விகள் வந்து உங்களுக்கு நான் வந்து முடிச்சிட்டேன். ஸோ நான் தான் கொஞ்சம் டைம் ஆக்கிட்டேன், ஏன்னா நான் ஒரே ஆள் டைப் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதுக்காக நீங்கள் ஃபுல் ரிவிஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம இதே போல் ப்ளஸ் ஒன் ஹிஸ்ட்ரியும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறேன். அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ தனியாக கொடுத்துறேன் என்னைக்கு டெஸ்ட்ன்றது. ஸோ ப்ளஸ் ஒன் ஹிஸ்ட்ரி நீங்கள் ஒரு பக்கம் ஃபுல் ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Thank you guys, thank you guys. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் போடுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் என்னால் இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்க முடியும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.